நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மன்னிப்பு கேட்ட எடப்பாடி பழனிசாமி, கைவிட்டு போகும் இரட்டை இலை, மீண்டும் ஆபத்தை நோக்கி அதிமுக, தேர்தல் கமிஷன் வரைக்கும் சென்று ஆப்பு வச்ச பெங்களூர் புகழேந்தி அவர்கள். இப்போ எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் பிரிந்து சென்றவர்களை நான் சேர்க்கவே மாட்டேன்னு சொல்லிட்டாரு. சமீபத்தில் அதிமுக ஆலோசனை கூட்டம் நடந்தது. அந்த ஆலோசனை கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி தீர்க்கமாக சொல்லிட்டாரு, நான் பாருங்க, கட்சியில் என்ன மாதிரியான சீர்திருத்தம் கொண்டு வரலாம் அப்படின்றத சொல்லுங்க, ஆனால் பிரிந்து சென்றவர்களை மீண்டும் சேர்க்கணும்னு மட்டும் சொல்லாதீங்க. தேர்தல் வெற்றிக்கு கூட்டணி எப்படி அமைக்கணும் என்ற விஷயத்த சொல்லுங்க, ஆனால் அவங்கள சேர்த்தாதான் நம்ம வெற்றி பெற முடியும் அப்படின்னு மட்டும் சொல்லாதீங்க. மூன்றாவதாக, நம்ம பாஜகவை இணைச்சாதான் தேர்தலை சந்திப்பதற்கு பணம் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லாதீங்க. பாஜகவுடனும் கூட்டணி கிடையாது. இந்த மூன்று விஷயங்களை மனசுல வச்சுக்கிட்டு அதிமுக வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் அபரிமிதமாக வெற்றி பெற வேண்டும், அதற்கான ஐடியா கொடுங்க அப்படின்னு தீர்க்கமாக அழுத்தம் திருத்தமாக எடப்பாடி பழனிசாமி சொல்லிட்டு தான் ஆலோசனையை செய்தார். ஆரம்ப காலத்தில் பாஜகவுடைய ஆதரவு காரணமாகத்தான் கட்சியை கைப்பற்றினார். ஆனால் இன்னைக்கு பாஜகவுடைய சுவாசமே தேவையில்லை என்ற முடிவுக்கு வந்திருக்கிறார். அதுலேயும் கடந்த காலங்களில் ஆட்சியை காப்பாற்றுவதற்கு இன்னைக்கு பிரிந்து சென்றவருடைய ஆதரவை நாடி இருந்தார் எடப்பாடி பழனிசாமி. ஆனால் இப்போதைக்கு அவங்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுத்திருக்கின்றார். ஸோ போக போக தேர்தல் தோல்வினால எடப்பாடி பழனிசாமி பிரிந்து சென்றவர்களை அதிமுகவில் சேர்த்துக்குவாரு. ஏன்னா தேர்தல் தோல்வியை தான் ஒருவரே சுமக்க வேண்டிய கட்டாயம் இருப்பதனால பிரிந்து சென்றவர்களையும் சேர்த்துக்கிட்டா நிச்சயமாக இந்த தேர்தல் தோல்விக்கு நீங்க பிரிந்து சென்றவங்க எல்லாம் வந்த உடனே வெற்றி பெறுவேன்னு சொன்னீங்க, அவங்கள சேர்த்த அப்போ கூட நம்ம தோல்வி தானே அடைஞ்சோம், அப்போ தோல்வி அடைவதற்கான காரணம் வேற ஏதோ இருக்குது அப்படின்னு கூட திசை திருப்பி தன்னுடைய ஆளுமையை கட்சிக்குள்ள நிரூபிச்சிடலாம். அதற்காவது தேர்தல் தோல்விக்கு பிறகு நம்ம எடப்பாடி பழனிசாமி கட்சியில பிரிந்து சென்றவர்களை எல்லாம் சேர்த்துக்குவாரு அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா தீர்க்கமா முடிவெடுத்துட்டாரு வேணான்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு அதிமுகக்குள்ள ஒரு குழப்பம் ஏற்பட்டது. பாஜக மட்டும் நம்முடன் இருந்ததுன்னு வச்சுங்களேன், இந்நேரம் முப்பத்தஞ்சு தொகுதிகள் வெற்றி பெற்றிருப்போம் தமிழகத்துல நாடாளுமன்ற தேர்தலில். இன்னைக்கு சந்திரபாபு நாயுடு இருக்கின்ற இடத்துல, நிதிஷ்குமார் அவர்கள் இருக்கின்ற இடத்துல எடப்பாடி பழனிசாமி இருந்திருப்பார். ஆனா அண்ணாமலை அவருடைய தவறான அணுகுமுறை காரணமாகவும் எடப்பாடி பழனிசாமி பிஜேபி மீது காட்டின வெறுப்பும் இன்னைக்கு நாம வெற்றியெல்லாம் தவிர்த்து விட்டு நம்முடைய கிங் மேக்கர் நிலையம் இழந்து போய் கிடக்கின்றோம். இல்லைன்னா மத்தியில் நாம தான் கோல் வச்சிருப்போம். திமுக கிட்டத்தட்ட இருபத்தைந்து ஆண்டு காலம் மத்திய அமைச்சர்கள் இடம்பெற்றிருந்து அந்த கட்சிக்காக என்னவெல்லாம் சாதிச்சதோ அதெல்லாம் இந்நேரம் நம்ம சாதிச்சிருப்போம் அப்படின்னு கொங்கு மண்டல தலைவர்கள் எல்லாம் வெளிப்படையாகவே பேச ஆரம்பிச்சாங்க. கடைசியில் இதனுடைய உச்சம் என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, கட்சியில் இருக்கக்கூடிய மூத்த தலைவர்கள் ஆறு பேர் போய் எடப்பாடி பழனிசாமி கிட்ட பஞ்சாயத்தும் பேசினாங்க. பிரிந்து சென்றவர்கள் அவங்களாக வரேன்னு சொல்றாங்க, உங்களுக்கு என்ன தடை?
அவங்களாக வர்றாங்கன்னு சொல்லுகின்ற போது அவங்களுக்கு நம்ம எந்த போஸ்டிங்கும் கொடுக்க தேவையில்ல, தொண்டராக கூட வச்சுக்கலாம், கட்சி பலமாக இருக்குது அப்படின்னு காட்டிக்கலாம், நீங்கள் தான் தலைமை, என்ன சொல்கிறீங்கன்னு சொல்லிட்டு கூட பேசி பார்த்தாங்க. ஆனால் அதற்கு பிறகும் எடப்பாடி பழனிசாமி செவி சாய்க்கிற மாதிரி தெரியல. கடைசியில் திடீர் ட்விஸ்டாக வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் இருந்து ஒரு வழக்கு மீண்டும் விஸ்வரூபம் எடுக்கிறது. அந்த வழக்கில் தான் எடப்பாடி பழனிசாமி மன்னிப்பு கேட்டிருக்கின்றார். அந்த ஒரு விடயத்தை வச்சுக்கிட்டு தான் தேர்தல் ஆணையம் வரைக்கும் சென்று எடப்பாடி பழனிசாமிக்கு ஆப்பு வச்சிருக்கிறாரு நம்முடைய புகழேந்தி அவர்கள். புகழேந்தியினுடைய எண்ணம்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா, மாநிலத்திலும் எடப்பாடி பழனிசாமி எதிராகவே இருக்கிறது ஆட்சி, மத்தியில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களும் சரி எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராகவே இருக்கிறாங்க. நிச்சயமாக இவங்க ரெண்டு பேரையும் நாம் ஓரளவுக்கு சமாதானம் செய்து நம்முடைய கருத்தியலுக்கு கொண்டு வந்துட்டோம்னா எடப்பாடி பழனிசாமிக்கு சூன்யத்தை வச்சிடலாம் அப்படின்றது பெங்களூர் புகழேந்தி அவருடைய எண்ணம். அதற்காக நம்ம புகழேந்தி அவர்கள் தேர்தல் ஆணையத்தில் போயிட்டு என்ன சொல்லியிருக்கான்னு கேட்டீங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி சென்னை உயர்நீதிமன்றத்தில் மன்னிப்பு கேட்டிருக்கின்றார். மன்னிப்பு கேட்டது எதற்கு தெரியுமா? சென்னை உயர்நீதிமன்றமானது எடப்பாடி பழனிசாமியை பார்த்து, நீங்க எப்போ பொதுச் செயலாளர் ஆனீங்க, அந்த விஷயத்தை எங்ககிட்ட சொல்லவே இல்லையே, நீங்க இணை ஒருங்கிணைப்பாளராக இருக்கின்ற பொழுது இந்த கட்சி யாருக்கு நடத்தின செயற்குழு பொதுக்குழு கூட்டமான செல்லுமா செல்லாதா, கட்சிக்குள்ள ஒருங்கிணைப்பாளரா இணை ஒருங்கிணைப்பாளரா, இந்த பிரச்சனையானது விஸ்வரூபம் எடுத்திருக்கிறது, பொதுக்குழு செயற்குழுவில் ஏற்றப்பட்ட தீர்மானங்கள் செல்லுமா செல்லாதா, அதன் அடிப்படையில் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டிருக்கின்ற ஆட்கள் கட்சி விட்டு விலக்கப்பட்டது சரிதானா இல்லையா, இந்த மாதிரி ஏகப்பட்ட வழக்குகள் நீங்க தொகுத்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் போட்டிருக்கீங்க. நீங்க இணை ஒருங்கிணைப்பாளர் என்ற அடிப்படையில் தான் இந்த வழக்கை தொடுத்திருக்கிறீங்க. ஆனால் திடீர்னு வந்து பொதுச் செயலாளர் என்று சொல்றீங்களே அதிமுகவுக்கு, ஆனால் இணை ஒருங்கிணைப்பாளர் என்று சொல்லிட்டு வழக்கை தொடுத்துட்டு இப்போ பொதுச் செயலாளர் என்று சொன்னால் நாங்கள் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? நீங்கள் இணை ஒருங்கிணைப்பாளராக வழக்கு தொடுத்தவங்க இப்போ இணை ஒருங்கிணைப்பாளராக தான் இந்த வழக்கை அணுக வேண்டும். நீங்கள் பொதுச் செயலாளர் என்று அணுகக்கூடாது. நீங்கள் கட்சிக்குள்ள என்னென்ன மாற்றங்கள் நிகழ்ந்தது அப்படின்றத நீதிமன்றத்துக்கு அவ்வப்போது நீங்கள் தெரிவிச்சிருக்க வேண்டும். ஆனால் நீங்கள் கட்சிக்குள்ள நடந்த மாற்றத்தை இந்த வழக்கில் அப்டேட் பண்ண விட்டுட்டீங்க. அதனால இந்த வழக்கில் இணை ஒருங்கிணைப்பாளராகத்தான் நீங்கள் ஆஜராக வேண்டும். அப்படி இணை ஒருங்கிணைப்பாளராக ஆஜராகிவிட்டு வழக்கு நடக்கின்ற போது எப்படி நீங்கள் பொதுச்செயலாளர் ஆனீங்க அப்படின்ற விஷயத்த சொல்லுங்க அப்படின்னு சொன்ன பிறகு சட்ட ரீதியான சிறு தவறுக்காக எடப்பாடி பழனிசாமி நீதிமன்றத்தில் மன்னிப்பு கேட்டு, நான் இணை ஒருங்கிணைப்பாளர் தான் இந்த வழக்கு தொடுக்கின்ற தருணத்தில் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வழக்கு அரசியல் முகாந்தாரம் அற்றது, அதனால இந்த வழக்கை தள்ளுபடி பண்ண வேண்டும் என்று மனு தாக்கல் பண்ணியிருக்கின்றார். இதை தான் புகழேந்தி அவர்கள் கொண்டு போய் தேர்தல் ஆணையத்தில் கொடுத்து, ஐயா ஐயா எடப்பாடி பழனிசாமி நீதிமன்றத்தில் தான் ஒரு இணை ஒருங்கிணைப்பாளர் என்று ஒத்துக்கிட்டு இருக்கிறாரு, இரண்டாவது மன்னிப்பு கேட்டிருக்கிறாரு, அவரே இணை ஒருங்கிணைப்பாளர் என்கின்ற போது பொதுச் செயலாளர் என்று சொல்லிட்டு இப்போ அவசர செயற்குழுவை கூட்டியிருக்காரு. அவருக்கு செயற்குழு கூட்டுவதற்கான அதிகாரமே கிடையாது, சட்டத்தை தவறாக பயன்படுத்தியிருக்கின்றாரு. இந்த அவசர செயற்குழு கூட்டக்கூடாது, அதற்கான அதிகாரம் இல்லை அப்படின்னு சொல்றதுக்கு என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி மீதும் சரி, அதிமுக பொதுக்குழு செயற்குழு நடத்துனது தொடர்பாகவும் சரி, கட்சி ரீதியாகவும் சரி, ரெட்டலை தொடர்பாகவும் சரி, மூன்று வழக்குகள் நீதிமன்றத்தில் இருக்குது. ஒன்று பிரதான வழக்கு சிவில் கோர்ட்டில் இருக்குது. எடப்பாடி பழனிசாமி இணை ஒருங்கிணைப்பாளராக பொதுச்செயலாளரா அந்த வழக்கு ஒன்று இருக்குது. நான் வந்து டெல்லியில் ஒரு வழக்கு போட்டிருக்கேன். அந்த வழக்கு என்ன சொல்லுதுன்னு கேட்டிங்கன்னா, எடப்பாடி பழனிசாமிக்கு இரட்டலை ஒதுக்கக்கூடாது. ஏன் இரட்டலை ஒதுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது தேர்தல் ஆணையமே சுட்டி காட்டி இருக்கிறது. என்ன சுட்டி காட்டி இருக்கிறது? இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு இரட்டலை ஒதுக்குவது ஒரு இடைக்கால ஏற்பாடு தான். கட்சிக்குள்ள எந்த குழப்பம் வரக்கூடாது என்பதற்காக ரெட்டலையை எடப்பாடி பழனிசாமி கையெழுத்து போட்டு வேட்பாளருக்கு தரலாம் என்று சொல்லியிருக்கிறோம். ஆனால் இருக்கின்ற வழக்குகளில் கடைசி வழக்கில் என்ன தீர்ப்பு வருதோ அந்த தீர்ப்புக்கு உட்பட்டது தான் இப்போ ரெட்டலை வழங்கினது அப்படின்னு இடைக்காலமாக தான் எடப்பாடி பழனிசாமி கொடுக்கப்பட்டிருக்குது. அதனால இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி மீது ஏகப்பட்ட வழக்கு இருப்பதனால அந்த ரெட்டலையை கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் டெல்லி உயர்நீதிமன்றத்தில் வழக்கு போட்டேன். அந்த வழக்கினுடைய தீர்ப்பு என்ன சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா, தேர்தல் ஆணையமானது நாடாளுமன்ற தேர்தல் நடந்து முடிவதற்கு முன்பாகவே நீங்க எடப்பாடி பழனிசாமி ரெட்டலை கொடுத்தது சரியா தவறா? அப்படி இல்லை புகழேந்தி அவர்களை பொறுத்த வரைக்கும் ரெட்டலை உரிமை கோருவதற்கு வந்திருக்கின்றாரு, அவருடைய வழக்கின் அடிப்படையில் அவருடைய கோரிக்கையை வேகமாக பரிசீலிக்க வேண்டும் என்று தேர்தல் ஆணையத்துக்கு உத்தரவிட்டாங்க. அதனால டெல்லி உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கின்ற கூடிய கோரிக்கையானது இப்போ தேர்தல் ஆணையத்தினுடைய பரிசீலனை இருக்குது. ஆக மொத்தத்தில் எடப்பாடி பழனிசாமி இணை ஒருங்கிணைப்பாளர் என்று ஒத்துக்கிட்டு இருப்பதனாலும் மன்னிப்பு கேட்டிருப்பதனாலும் அவர் அவசர செயற்குழு கூட்டுவதற்கு அதிகாரம் இல்லை, வழக்கு இருக்குது என்பதனாலும் டெல்லி உயர்நீதிமன்றமானது ரெட்டலை யாருக்கு என்பதை பரிசீலிக்க வேண்டும் என்று உத்தரவிட்டு இருப்பதனாலும் ஏகப்பட்ட கோரிக்கைகள் அதிமுக தொடர்பாக எடப்பாடி பழனிசாமி தொடர்பாக தேர்தல் ஆணையத்தில் இருப்பதனால இப்ப எடப்பாடி பழனிசாமி பொதுச்செயலாளரா இல்லை என்பதை பற்றி நீங்க உறுதிப்படுத்தணும், ரெட்டலையை முடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போய்
அவசர செயற்குழுவை கூட்டி முடிவெடுத்திருக்காங்க. அந்த முடிவை தேர்தல் ஆணையமானது ஏற்றுக்கொள்ளக்கூடாது அப்படின்னும்.
டெல்லியில் இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையத்தில் புகார் அளிச்சிருக்கின்றார். தேர்தல் ஆணையத்துக்கு இன்னொரு விஷயத்தையும் சுட்டி காட்டியிருக்கின்றார். அதிமுகவில் செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மாற்றங்களையும் இங்க தேர்தல் ஆணையமானது கோப்புகளின் அடிப்படையில் தான் ஒத்துக்கொண்டு இருக்கிறது. இன்னும் இறுதி வழக்கானது நடந்து முடியல. அந்த தீர்ப்புக்கு பிறகுதான் அதிமுகவில் என்னென்ன மாற்றங்கள் செய்தோமோ அந்த ஒட்டுமொத்த மாற்றத்தையும் ஏற்றுக்கொண்டு நாங்கள் அங்கீகாரம் அளிப்போம் அப்படின்னு தேர்தல் ஆணையமே உத்தரவிட்டிருக்குது. இப்போ அதிமுக செய்யப்பட்டிருக்கின்ற மாற்றங்கள் கோப்புகளின் அடிப்படையில் தான் ஏற்கப்பட்டிருக்குது, இறுதியாக ஏற்கப்படலை. அதனால எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு தன்னைத்தானே பொதுச்செயலாளர் என்று சொல்லிக்கிறார். இப்படி தன்னைத்தானே பொதுச்செயலாளர் என்று சொல்லிக் கொள்வதன் காரணமாக தொண்டர்களை ஏமாத்துறாரு, ஊடகத்தை ஏமாத்துறாரு, பொதுமக்களை ஏமாத்துறாரு. ஸோ இத்தனை பேரை ஏமாத்தி தன்னைத்தானே பொதுச்செயலாளர் என்று சொல்லிக்கிட்டு அவரே உறுப்பினர் கார்டில் தன்னுடைய பழத்தை போட்டுக்கிட்டு இப்போ புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா உறுப்பினரை சேர்க்கிறார். அடா, கட்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உறுப்பினரை சேர்ப்பது தப்பு கிடையாது, கட்சி பலப்படும். ஆனால் இவர் பொதுச்செயலாளர் என்று போட்டுக்கிட்டு புதிய உறுப்பினரை சேர்க்கின்ற இந்த தருணத்தில் ஏற்கனவே கட்சியில் இருந்த இவருக்கு எதிராக இருக்கக்கூடியவங்க அத்தனை பேரையும் சேர்க்க மாட்டாருங்கோ.
இப்போ அதிமுக அடிப்படை விதி என்ன சொல்லுது? கட்சிக்கு விசுவாசமாக இருப்பேன், நான் ஏற்கனவே கட்சியில தான் இருந்தேன், அதனால என்னுடைய உறுப்பினர் அட்டையை புதுப்பிக்க வேண்டும் அப்படின்னு கேட்கின்ற போது கூட இவர் பொதுச் செயலாளர் என்று சொல்லுகின்ற காரணத்தினால நீதிமன்றத்திலும் சரி தேர்தல் ஆணையத்திலும் சரி ஏகப்பட்ட கோரிக்கைகளும் ஏகப்பட்ட வழக்குகளும் இருக்கின்ற காரணத்தினால இவர் பொதுச் செயலாளர் போட்டுக்கிட்டு இவருக்கு வேண்டப்பட்டவர்களே சேர்ப்பதனால இவருக்கு எதிராக இருக்கிறவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிராகரிக்கப்படுறாங்க. அப்படி நிராகரிக்கப்படுவதனால அவங்களுடைய அரசியல் எதிர்காலமானது ஒட்டுமொத்தமாக பாதிப்படையுது. இப்போ நீங்கள் மட்டும் எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர் என்று இல்லைன்னு சொன்னீங்கன்னா கட்சிக்குள்ளே எந்த குழப்பமும் கிடையாது, எடப்பாடி பழனிசாமியும் கட்சி விட்டு பிரிந்து போனவர்கள்லாம் கட்சியில் இணைச்சிக்குவார் அப்படின்னு நினச்சி தேர்தல் ஆணையம் வரைக்கும் போயிருக்கிறாரு புகழேந்தி. எனக்கு தெரிஞ்சு நம்ம பாஜக அரசாங்கமானது புகழேந்திக்கு சப்போர்ட்டாக இல்லைன்னு வச்சுங்களேன், மீண்டும் தேர்தல் ஆணையம் வரைக்கும் போக மாட்டார். ஏன்னா புகழேந்திக்கு நல்லாவே தெரியும், உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்புக்கு பிறகுதான் தேர்தல் ஆணையமானது எடப்பாடி பழனிசாமியை வந்து பொதுச் செயலாளராக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அதுவும் இல்லாமல் எடப்பாடி பழனிசாமி அதிமுக பைலா விதிப்படி தொண்டர்கள் மூலமாக இன்னைக்கு பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றார். தொண்டர்கள் தேர்ந்தெடுத்துட்டாங்கன்னு வச்சுங்களேன், அதுக்கப்புறம் தேர்தல் ஆணையமானது முடிவு செய்யாது. ஏன்னா சட்டங்கள் படியோ தேர்தல் ஆணையத்தின் படியோ கட்சியை வழிநடத்த முடியாது. ஒருவேளை தேர்தல் ஆணையமோ நீதிமன்றமோ இவர் தான் பொதுச் செயலாளர் என்று உத்தரவிட்டால் அந்த பொதுச் செயலாளர் தலைமையில் கட்சி இருக்குமா? தொண்டர்கள் அவருடைய தலைமை ஏற்றுக்கொண்டு செயல்படுவாங்களா? அதனால எப்போதும் நீதிமன்றமாக இருந்தாலும் சரி, அதற்கு பிறகு தேர்தல் ஆணையமாக இருந்தாலும் சரி, நம்ம வழக்கின் அடிப்படையிலோ கோரிக்கையின் அடிப்படையிலோ முடிவெடுப்பதே கிடையாது. கள யதார்த்தம் என்னவா இருக்கிறதோ அதன் அடிப்படையில் தான் முடிவெடுப்பார்கள். இல்லைன்னு வச்சுங்களேன், கட்சி ஒட்டுமொத்தமாக குழப்பம் ஏற்பட்டுவிடும், கட்சிக்கு பாதிப்பு ஏற்பட்டுவிடும். எப்போதும் சரி, நீதிமன்றமாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி தேர்தல் ஆணையமாக இருந்தாலும் சரி, உட்கட்சி ஜனநாயகத்தை மதிக்கும். அதோட சங்க விதிகளின் படி வந்து பெரும்பான்மையான நிர்வாகிகள் யார் பக்கம் இருக்கின்றார்களோ அவங்க தான் வந்து கட்சி, அவங்க தான் தலைமை. பெரும்பான்மை நிர்வாகிகள் யாரை தலைவராக ஏற்றுக்கிட்டு செயல்படுறாங்களோ அவங்கள தான் வந்து அங்கீகாரம் செய்யும். இதெல்லாம் வந்து சங்க விதி. அதனால இப்போ புகழேந்தியை பொறுத்த வரைக்கும் எப்படியாவது ரெட்டலையை முடைக்கணும். எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய பலமாக இருப்பதே ரெட்டலை தான். அதனால தான் எப்போ போனாலும் சரி அந்த ரெட்டலையிலே கையில் எடுக்கிறார். ஏற்கனவே ஒருங்கிணைப்பு குழு அப்படின்னு சொல்லிவிட்டு புகழேந்தி அவர்கள் வந்து நம்முடைய ஜேசிடி பிரபாகர், கேபி பழனிசாமி இவங்களுடன் நம்ம புகழேந்தி அவர்களும் சேர்ந்துக்கிட்டு அதிமுகக்குள்ள குழப்பத்தை ஏற்படுத்திட்டு இருக்கிறாங்க. அதுலேயும் கேசி பழனிசாமியாக இருந்தாலும் சரி, ஜேசிடி பிரபாகராக இருந்தாலும் சரி, அதிமுக தலைமையை அவ்வளோ சீக்கிரம் மாற்ற வேண்டும் என்று கோரிக்கை வைக்கல.
இரண்டாவது, ரெட்டலையாக இருந்தாலும் சரி, அதிமுக அடையாளங்களாக இருந்தாலும் சரி, எடப்பாடி பழனிசாமி கிட்டேயே இருக்கட்டும் அப்படின்னும் அவரே தலைமையில் இருக்கட்டும். ஆனால் அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்றவர்கள் எப்படி ஒன்றிணைக்க வேண்டும், யார் யாருக்கு என்னென்ன பதவி, எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றார் அப்படின்னு கேட்பதற்காக தான் முயற்சி எடுக்கிறாங்க. ஆனால் பெங்களூர் புகழேந்தி அவர்களை பொறுத்த வரைக்கும் அதிமுக என்ற ஒன்று இருக்கவே கூடாது. அதிமுக என்று ஒன்று இருந்தால் அது புகழேந்தி தலைமையில் இருக்கணும். அப்படி இல்லைன்னு வச்சுங்களேன், பன்னீர்செல்வத்துடைய தலைமையில் இருக்கணும். வேற யாரையும் ஏற்றுக்கொள்கிற மாதிரி புகழேந்தி கிடையாது. அது மட்டும் இல்லை, புகழேந்தி தலைமையில் வந்தால் கூட அதிமுக கொண்டு போயிட்டு அவர் திமுக இடத்துல அடகு வைப்பார். அந்த அளவுக்கு திமுக கூட வந்து அவர் நெருக்கமாக இருக்கிறார் அப்படின்ற விஷயம் எல்லாருக்குமே தெரியும். அதுவும் இல்லாமல் அதிமுக எப்போதெல்லாம் எழுந்து எழுந்து வருகிறதோ அப்போதெல்லாம் சட்ட போராட்டம், அப்படி இல்லையா அரசியல் களத்தில் பேட்டி கொடுத்து ஒரு குழப்பத்தை ஏற்படுத்திடுவார். ஆக மொத்தத்தில் அதிமுக பலவீனமாக தான் இருக்குது அப்படின்றத அடிக்கடி காட்டக்கூடிய ஒரு நபராகத்தான் இந்த புகழேந்தி அவர்கள் இருந்துகிட்டே இருக்கிறார். இப்போ ஜேசிடி பிரபாகரும் அதோட புகழேந்தி அவர்களும் கே சி பழனிசாமி அவர்களும் மூன்று பேரும் அதிமுக ஒருங்கிணைக்க போகிறோம். சசிகலா ஒத்து வந்துட்டாங்க, பன்னீர்செல்வம் ஒத்து வந்துட்டாரு, டிடிவி தினகரன் கூட ஒத்து வந்துட்டாரு. ஆனால் எடப்பாடி பழனிசாமி மட்டும் சந்திப்பதற்கு இன்னும் நேரம் கொடுக்கல. அதனால எடப்பாடி பழனிசாமியை நாங்கள் விமர்சனம் பண்ண போகிறது இல்லை. அதோட எடப்பாடி பழனிசாமிக்கு எங்களுடைய வலிமையை காட்டணும், நாங்கள் ஒருங்கிணைப்பதற்காக என்ன முயற்சி எடுத்திருக்கிறோம் அப்படின்ற விஷயத்தை எடப்பாடி பழனிசாமிக்கு காட்டணும். அதற்காக நாங்கள் என்ன பண்ணிருக்கோம் கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு மாவட்டத்திலும் எப்படி ஒருங்கிணைக்க வேண்டும் என்று நினைக்கின்ற ஒட்டுமொத்த தொண்டர்களையும் ஒன்று திரட்டி எப்படி மாவட்ட அளவிலிருந்து ஒன்றிணைத்து கொண்டு வரோம் கட்சியை அப்படின்ற விஷயத்தை எடப்பாடி பழனிசாமிக்கு தெரிவித்தோம்னா பரவாயில்ல, கட்சியை கீழ்மட்டத்திலிருந்து ஒருங்கிணைக்கிறாங்க, கீழ்மட்டத்தில் இருக்கிறவங்க வரைக்கும் எப்படி கட்சி ஒன்றா இருக்கணும் என்று ஆசைப்படுறாங்க, எவ்வளோ பேர் ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க அப்படின்னு வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு காட்டினோம்னா கண்டிப்பாக நம்மளை கூப்பிட்டு பேசுவார். அப்புறம் ஆரோக்கியமாக விவாதம் செய்து தலைமையில் எடப்பாடி பழனிசாமி இருந்துட்டு போட்டோம், முதலமைச்சராக அவரே கூட இருந்துட்டு போட்டோம். ஆனால் வெளியே போனவங்க உள்ளே வந்த பிறகு அவங்களுக்கு என்ன பதவி, எப்படி கட்சியை நடத்திட்டு போகணும் அப்படின்ற வழிமுறையெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்றதுக்காக ஆக்கப்பூர்வமாக ஜேசிடி பிரபாகர் அவர்களும் கே சி பழனிசாமி அவர்களும் வந்து தமிழக அரசியல் களத்தில் நகர்வுகளை செய்து கொண்டு இருக்கின்ற போது அவங்களிருந்து வேறுபட்டு நீதிமன்றத்தில் சிறு எரர் அதை அடிப்படையாக வைத்து, அதுவும் இல்லாமல் அவசர செயற்குழு அடிப்படையாக வைத்து உடனடியாக தேர்தல் கமிஷன் வரைக்கும் போய் பெரிய சர்ச்சையை கிளம்புறாருன்னா, இவருக்கு ஜேசிடி பிரபாகருடன் இருந்து கே சி பழனிசாமியுடன் இருந்து அதிமுக ஒன்னா இணையணும் எண்ணமே கிடையாது. அதிமுக அழியணும். அடுத்த கட்சி பிஜேபி, நிச்சயமா பிஜேபி கூட விரும்ப மாட்டார், வேற ஏதாவது ஒரு கட்சி வளர்ந்து வரணும் அப்படின்னு தான் நம்முடைய புகழேந்தி அவர்களுடைய எண்ணம். அவரை பொறுத்த வரைக்கும் ஜாதி பற்று ஓவராகவே இருக்குது. அந்த ஜாதி பற்றை வந்து அதிமுக காட்டவே கூடாது. அதுலேயும் சசிகலா அவர்கள் கூட கடந்த காலங்களில் அதிமுக தொடர்பாக ஜாதி ரீதியாக பேசுனது கிடையாது. நமக்கு இடமில்லை என்று சொன்ன பிறகு இது மேற்கு மாவட்டங்கள் இருக்கக்கூடிய ஒரு சமூகத்துக்கான கட்சி என்ற அளவுக்கு அவங்களும் பேசுகிறாங்க. கடைசியில் அதிமுகவுக்கு சாதி சாயம் பூசுனாவாவது நம்மளை கூப்பிட்டு உள்ள வச்சுக்க மாட்டாங்களா? அதிமுக சாதிக்கு அப்பாற்பட்டது பாருங்க, சசிகலா வந்துட்டாங்க, பன்னீர்செல்வம் வந்துட்டாங்க, டிடிவி வந்துட்டாங்க பாருங்க அப்படின்னு அப்படியாவது கூப்பிட மாட்டாங்களான்னு சொல்லிட்டு என்னென்னமோ யுக்திகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக ஆயுதங்களாக பயன்படுத்துகிறாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி இதற்கெல்லாம் பயப்படுறவங்களா? அதனால் அதிமுகவுடைய இரட்டை இலையும் முடக்கப்படலை, எடப்பாடி பழனிசாமி பெருசாக ஆப்பும் வைக்கல. முயற்சிகள் நடக்கிறது. மத்திய அரசாங்கம் ஒத்துழைக்குமா, மாநில அரசாங்கம் ஒத்துழைக்குமா என்று முயற்சி செய்கிறாங்க. என்ன நடக்க போகுதுன்னு பொறுத்து வந்து பார்க்கலாம். நன்றி நண்பர்கள்.